விவசாயிகளுக்கு வணக்கம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கடைசி வரையும் பாருங்க. விவசாயிகளுக்காக ஒரு 1000 ரூபாய் மதிப்புள்ள பரிசு காத்திருக்கு. இவ்வளவு நாளா பூச்சிகள் வந்து நம்ம நெல் பயிரை பாதுகாத்து கொண்டாந்துருப்போம். இப்ப பாத்தீங்கன்னா நோய்களோட தாக்கத்தினால நெல் பயிர் ரொம்ப மகசூல்ல பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த நெல் குலை நோய் இதை பத்தி தான் நீங்க இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த நெல் குலை நோய் நம்ம பயிர்ல வந்துருச்சுனாவே எல்லா பக்கம் சரமாரியா பரவும். அது இந்த கிளைமேட் இப்படியே சூரிய ஒளி அடிக்காதனால, ஒளிச்சேர்க்கை நடக்காதனால இந்த பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். வெயில் வந்துருச்சுன்னா இந்த பயிர்ல வந்து மாற்றம் இருக்கும். இருந்தாலும் இப்ப நம்ம இதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் இந்த பதிவுல. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விவசாயத்தை பத்தி படிச்ச விஷயத்தையும் என்னோட அனுபவத்தையும் உங்ககிட்ட பகிர்வேன். இந்த விஷயம் உங்களுக்கு பயனடைஞ்சதுன்னா மற்ற விவசாயிகளுக்கும் இதை பகிருங்க. அப்படியே Senganthal organic YouTube channel subscribe பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம போற பதிவு உங்களுக்கு வரும். இந்த குலைநோய் பாதிப்பை நம்ம ஆரம்பத்திலே கண்டறிஞ்சு அதுக்கான நிவாரணங்களை நம்ம பண்ணிடணும். நம்ம அதிகமா விட்டோம்னா அந்த குலைநோய் அதிகமா பரவிடும். அதிகமா அந்த நோய்களை பரப்பக்கூடியது பூச்சிகள் தான். அதனால ஆரம்பத்திலே நம்ம பூச்சிகளை முதல்ல கண்ட்ரோல் பண்ணிடணும். அப்பதான் வந்து இந்த நோய்களை பரப்பாம இருக்கும் பூச்சிகள். குலைநோய் பாதிக்கப்பட்ட நெல் பயிரோட இலைகள் பாதி பழுப்பு நிறமும் பாதி பச்சை நிறத்துல இருக்கும். பின்னால பாத்தீங்கன்னா இலைகள் முழுவதும் காய்ந்து சருகா போயிடும். சரி விவசாயிகளே, நம்ம வயல எப்படி குலைநோய் பாதிச்சுச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வயல சில பகுதியில மட்டும் வட்டமா பழுப்பு நிறத்துல நெல் பயிரோட இலைகள் மாறிட்டு இருக்கும். அப்பயே நம்ம வயலுக்கு குலைநோய் வந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம ஆரம்பத்திலே அதுக்கான சொல்யூஷனை கொடுத்துடணும். நாளடைவுல பாத்தீங்கன்னா இந்த குலைநோய் எல்லா பக்கம் பரவிடும். நெல் குலைநோய் வர்றதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அந்த சரியான நேரத்துக்கு அந்த சத்துக்களை கொடுக்காம இருக்கிறது தான். சத்து பற்றாக்குறை வந்தாலும் அந்த குலைநோய்களாம் வரும். நெல் பயிருக்கு தேவையான நேரத்துல தேவையான சத்துக்களை கொடுக்கணும். நம்ம வந்து அதுக்கு மெக்னீசியம் சத்து தேவைப்படுறப்ப போரான் சத்து கொடுத்தோம்னா அந்த பயிர் சரியா எடுத்துக்காது. நம்ம நெல் பயிருக்கு போரான், மெக்னீசியம், ஜிங்க் இதெல்லாம் நம்ம மண்ணுக்கு சேர்க்க வேண்டிய முக்கியமான நுண்ணூட்ட சத்து. நம்ம நெல் பயிரை பூச்சி தாக்கியிருக்கும், புழு தாக்கியிருக்கும். அதை வந்து நம்ம கட்டுப்படுத்தாம அதை பயிரை சாப்பிட்டுட்டே தின்னுட்டே இருக்கும். இது மூலியம் இலைகளுக்கு ஒளிச்சேர்க்கை நடைபெறாது. இது மூலியம் பயிர்களுக்கு சத்து பற்றாக்குறை ஏற்பட்டு குலைநோய் வர்றதுக்கு ஒரு காரணமா இருக்கும். சரி விவசாயிகளே, இந்த குலைநோயை இயற்கை முறையில கட்டுப்படுத்த முடியுமா? கண்டிப்பா இயற்கை முறையில கட்டுப்படுத்த முடியும். ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் சூடோமோனஸ், 1 லிட்டர் பேசிலோமைசிஸ், இதுல ரெண்டையும் தண்ணியில கலந்து நீர் வழியா விடலாம். இது மூலியம் நம்ம வந்து இந்த குலைநோயை கட்டுப்படுத்தலாம். இந்த குலைநோயை கட்டுப்படுத்த இலை வழியாக சூடோமோனஸ் பிளஸ் பேசிலஸ் சப்டிலிஸ் 10 லிட்டர் தண்ணிக்கு 50 மில்லி கொடுக்கலாம். முதல்ல சொன்ன ரெண்டையுமே 10 நாள் கழிச்சு மறுபடியும் செய்யணும். அப்பதான் நம்ம வந்து நெல் குலைநோயை கட்டுப்படுத்த முடியும். இந்த 10 நாள் இடைப்பட்ட நாட்கள்ல 3வது நாள் 7வது நாள் முதல்ல ஜீவாமிர்தம் 200 லிட்டரு ஏக்கருக்கு கொடுக்கணும். நெல் பயிர் மேல தெளிக்கிறதுக்கு பஞ்சகவ்யம் 100 மில்லிய 10 லிட்டர் தண்ணியில கலந்து தெளிக்கலாம். இந்த பஞ்சகவ்யத்தை நம்ம தரவழியாகவும் கொடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டரு. இது கூட 1 லிட்டரு பாஸ்போ பாக்டீரியா கலந்து கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். உங்க வயல்ல பூச்சி புழுவோட தாக்குதல் இருந்தா பூச்சி விரட்டி பயன்படுத்தலாம். உங்ககிட்ட பூச்சி விரட்டி இல்ல அப்படின்னா பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ் திரவத்தை வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 75 மில்லில இருந்து 100 மில்லி கலந்து தெளிக்கலாம். இது கூட ஒட்டும் பசைய கலந்துக்குங்க. அப்பதான் இது போய் இலையில நல்லா ஒட்டி செயல்படும். இந்த முறையெல்லாம் பயன்படுத்தினா நம்ம நெல் குலைநோயை கட்டுப்படுத்த முடியும். சரிங்க விவசாயிகளே, நெல்லுல பூச்சி தாக்குதலா இருக்கட்டும், நோய் தாக்குதலா இருக்கட்டும், உங்களோட சந்தேகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவி பண்றேன். இயற்கை விவசாயம் செய்திருவோம். வாழ்க இயற்கை விவசாயம். விவசாயிகளே, ஒரு முக்கியமான விஷயம், இதை மட்டும் கேட்டுட்டு போங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயத்தை பத்தியான பழமொழியை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. எந்த பழமொழி அதிகமான லைக்கை பெறுதோ அவங்களுக்கு 1000 ரூபாய் மதிப்புள்ள மீனமிலம் பரிசா வழங்கப்படும். இதுக்கான கால அவகாசம்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 8 மணி வரைக்கும் தான். அதிகமா லைக் வாங்கின விவசாயிகளோட கமெண்ட் கீழே எங்களோட தொடர்பு எண்ணை கொடுத்துருவோம். நீங்க தொடர்பு கொண்டு மீனமிலம் பரிசாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பரிசை பெறப்போகும் விவசாயிகளுக்கு வாழ்த்துக்கள்.
இயற்கை விவசாயத்தை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரியிற நம்பருக்கு நம்மாழ்வார் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க.